கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே கூட நமது சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வேத பகுதியை வாசிக்க வாஞ்சிக்கிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்திலிருந்து ஆறாவது வசனம் வரையிலும் வாசிக்க விரும்புகிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். தமக்கு முன்பாக நாம் அன்பிலே பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன் குறித்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அதனுடைய நாலாவது வசனத்தின் கடைசி பகுதியில் அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. ஆமேன், ஹல்லேலூயா. உலக தோற்றத்திற்கு முன்னே பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவுக்குள் நாம் ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டிருக்கிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் அநேக நேரங்களில் நம்ம வாழ்க்கையிலே வருகிறதான சில சூழ்நிலைகள் நிமித்தமாக ரொம்ப வேதனைப்படுகிற அனுபவங்கள் உண்டு. ஏன்னா சொல்லும்படியான எந்த ஒரு பேக்ரவுண்டும் நமக்கு ஒரு வேளை இல்லாமல் இருக்கலாம், எந்த அந்தஸ்தும் இல்லாமல் இருக்கலாம், உலக பிரகாரமான எந்த விதமான ஐஸ்வர்யமும் ஒருவேளை நமக்கு இல்லாமல் இருக்கலாம், படிப்பு இல்லாமல் இருக்கலாம், அழகு இல்லாமல் இருக்கலாம், எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் இருக்கலாம். சில நேரங்களில் நாம் யார் என்றே நமக்கு தெரியாத சரியான ஒரு விலாசம் அல்லது ஒரு முகவரி கூட இல்லாத ஒரு நிலைமை கூட இருக்கலாம். சிலரிடத்தில் கேட்டால் சொல்லுவாங்க, பெற்றோர் யாருன்று எனக்கு தெரியாது. ஆமேன், ஹல்லேலூயா. சிலர் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா யாருன்னு தெரியாது, எங்கள் அம்மா யாருன்னு தெரியாது. ஆமேன், நான் ஒரு அனாதை போல இருக்கிறேன். இப்படி பலர் பல சூழ்நிலைகளிலே பலருடைய வாழ்க்கைகள் இன்றைக்கு காணப்படுகிறது. தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் ஒருவேளை இதே சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, ஆமேன், உலக தோற்றத்துக்கு முன்னே அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. உலகத்தில் சொல்லும்படியாக எதுவுமே இல்லாமல் இருந்தால் கூட பிதாவாகிய தேவன், ஆமேன், ஹல்லேலூயா, இயேசு கிறிஸ்து மூலமாக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. தமக்கு நாம் வேண்டும், அவருக்கு நாம் வேண்டும் என்பதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா, மிக அருமையான ஒரு வார்த்தை வருகிறது.
ஆறாவது வசனத்தில், தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. எதற்காக தெரிந்து கொண்டார், எதற்காக முன்குறித்தார் என்று பார்த்தீங்கன்னா சுவிகார புத்திரராகும்படி. ஆமேன், ஹல்லேலூயா. சுவிகார புத்திரர் என்பதை கொஞ்சம் சர்ச் பண்ணி அந்த வேர்டினுடைய சரியான தமிழ் அர்த்தத்தை பார்த்தபோது அது ஒரு ஒரு மனிதன் ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. அடாப்ட் பண்ணுகிறது என்கிறதான அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்து மூலமாய் நம்மை அடாப்ட் பண்ணி இருக்கிறார், தத்தெடுத்திருக்கிறார். அதே மீனிங் தான் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் பைபிளில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. தத்தெடுக்கிறது என்று சொல்லும்போது, அடாப்ட் பண்ணுகிறது என்று சொல்லும்போது, ஹல்லேலூயா, அவருக்கு வேண்டும் நாம். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் நம்ம பார்த்தோம்னா சிலர் சிலரை தத்தெடுப்பாங்க இல்லையா? ஹல்லேலூயா. நம்ம நம்ம குடும்பத்தில், நம்ம வாழ்க்கையில், நம்ம வீட்டில் எது எப்படி இருந்தாலும் அது பரவாயில்லை என்று நம்ம அதை வைத்து கொள்ளுவோம். கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறதான பிள்ளைகள் அது எப்படி இருந்தாலும் அது சில குறைகள் இருக்கலாம், ஒருவேளை அது எந்த விதத்தில் கருப்பாக இருக்கலாம், வெள்ளையாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வியூவில் எப்படி இருந்தாலும் நமக்கு அது பிரச்சனை இல்லை. ஆமீன். ஏன்னா நம்ம நம்ம பிள்ளைகள் அப்படி என்கிறதான அந்த லிஸ்ட்டில் அது வாரதுனால அது எப்படி இருந்தாலும் நாம் அதை பற்றி கண்டுகொள்வதில்லை. ஏன்னா நம்ம பிள்ளைகள் தானே, அது எப்படி இருந்தாலும் நமக்கு பரவாயில்லை, நம்ம அதை சேர்த்து கொள்வோம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம இன்னொன்று அடாப்ட் பண்ணுகிறோம் அல்லைன்னா தத்தெடுக்கிறோம் என்று வரும்போது நாம் எதையுமே எடுக்க மாட்டோம். எப்படி இருந்தாலும் அதை நம்ம என்ன செய்ய மாட்டோம், சொந்தமாக்கி கொள்ள மாட்டோம். ஹல்லேலூயா. அது நல்லா இருக்கணும், அது எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும். ஆமென். அது அழகாக இருக்கணும், எல்லாமே பார்த்து தான் என்ன செய்வாங்க, அடாப்ட் பண்ணுவாங்க. அதுதான் இந்த உலகம். ஆமென், ஹல்லேலூயா. அப்போது கிறிஸ்து நம்மை அடாப்ட் பண்ணுகிறார், அடாப்ட் பண்ணுகிறார். ஆமென். சுவிகார புத்திரராகும்படி நம்மை முன்குறித்து நம்மை அவருக்கு சொந்த பிள்ளைகளாக அவர் என்ன செய்கிறார், மாற்றுகிறார். அப்படியானால் நீங்களும் நானும் விசேஷித்தவர்கள். ஒருவேளை இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது, ஹல்லேலூயா, எந்த ஞானமும் இல்லை, ஹல்லேலூயா, எந்த பேக்ரவுண்டும் இல்லை, ஹல்லேலூயா, எந்த அழகு இல்லை, எதுவுமே இல்லை, எந்த ஐஸ்வர்யமும் இல்லை என்று சொல்லி கலங்கி போயிருக்கிறீங்கன்னா இந்த வார்த்தைகள் உங்களை பலப்படுத்தட்டும். ஆமென், ஆமென். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து மூலமாக நம்மை சுவிகார புத்திரராகும்படி தெரிந்தெடுத்திருக்கிறார். அதாவது நம்மை தத்தெடுத்திருக்கிறார் என்று அர்த்தம். ஆமென். நம்ம எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளாக தத்தெடுக்கப்பட்டவர்கள். ஆமென், ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆமென் சுவிகார புத்திரராக இருக்கிறோம் கிறிஸ்துவுக்கு. ஏன் அப்படி அவர் நம்மளை தத்தெடுக்க வேண்டும் என்றால், உலகத்தில் ஒரு மனுஷன் ஒரு பிள்ளையை தத்தெடுக்கிறான்னா அவனுக்கு இருக்கிறதான அத்தனையும் ஆஸ்திகள், சொத்து, சுகங்கள் எல்லாவற்றிற்கும் அவனை தகுதி உடையவனாக அவர்கள் மாற்றுகிறாங்க. ஒரு பிள்ளையை தத்தெடுக்கிறாங்கன்னா தனக்கு உண்டான எல்லாம் அந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டும். அந்த வாரிசு என்கிறதான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அதுக்கு அதை சரியான முறையில் கவர்மெண்டில் எப் என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அதன்படி அந்த பிள்ளையை அடாப்ட் பண்ணி தங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும், ஆஸ்தி, சுகங்கள், சொத்து, எல் சம்பத்து எல்லாவற்றிற்கும் அந்த பிள்ளையை உடமையாக்கி மாற்றுகிறாங்க. ஆமீன், ஹல்லேலூயா. இதெல்லாம் இனி உனக்கு தான் என்கிறதான அந்தஸ்துக்குள்ளே அந்த பிள்ளை வருகிறது. அப்படியானால் கிறிஸ்து நம்மை தமக்காக ஹல்லேலூயா சுவிகார புத்திரராக தெரிந்தெடுத்திருக்கிறார் என்றால் அவருக்கு உரியது எல்லாம் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு உரியதே. ஆமீன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஒரு வேளை ஒன்றுமே இல்லை, ஆமீன், ஹல்லேலூயா, சொல்லும்படியாக எதுவும் இல்லைன்னு கலங்கி இருக்கிறீங்கன்னா தேவ பிள்ளைகள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதான ஆவிக்குரிய தேவ பிள்ளைகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமீன். உலக தோற்றத்துக்கு முன்னே பிதாவாகிய தேவன் நம்மை முன்குறித்திருக்கிறார், நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. அந்த பாக்கியம் வேற யாருக்கும் உலக மனுஷனுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம். ஆமீன், ஹல்லேலூயா. சங்கீதங்களில் ஒரு வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் என்று நினைக்கிறேன். அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் அதனுடைய நாலாவது வசனத்துக்கு நேராக வரும்போது, உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான், உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். ஆமென், ஹல்லேலூயா. அவர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஏன் பாக்கியவான்கள் தெரியுமா? அவருடைய பரிசுத்த ஆலயமாகி அவருடைய வீட்டின் நன்மையினால் நம்மை திருப்தியாக்குகிற தேவன், திருப்தியாக்கி நடத்துகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து நம்மை அவருக்கு பிள்ளைகளாக, ஆமென், ஹல்லேலூயா, அவருக்கு சொந்தமாக, ஆமென், ஒரு அங்கீகாரத்தை தந்து நம்மை தத்தெடுத்திருக்கிறார், அடாப்ட் பண்ணி இருக்கிறார். ஆமென். நாம் அவருக்கு உரியவர்கள். ஒருவேளை இந்த உலகத்தில் நமக்கு சொல்லும்படி யாரும் இல்லாமல் இருக்கலாம். உற்றார் உறவினர்கள், பெற்றோர்கள், நண்பர்கள் யாருமே நமக்கு அனுகூலமாக, துணையாக, ஹல்லேலூயா, எந்த விதத்திலையும் நமக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லாமல் இருந்தால் கூட இந்த காலை வேளையிலே தெய்வ பிள்ளைகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உலக தோற்றத்துக்கு முன்னே, இந்த உலகம் உண்டாவதற்கு முன்னே உங்களையும் என்னையும் அவர் முன்குறித்து சுவிகார புத்திரராக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படியானால் அந்த தெய்வத்திற்குரிய ஆசீர்வாதங்கள், அவர் சிருஷ்டித்து அவர் உருவாக்கி வைத்திருக்கிற அத்தனை நன்மைகளும் ஆசீர்வாதங்களையும் தந்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, நம்மை அங்கீகரித்து வைப்பதற்காகவே நம்மை அவர் அடாப்ட் பண்ணியிருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எப்போதுமே நாம் அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகளானால் அவருக்கு உரியதெல்லாம் நமக்கு உரியதே. ஆமேன், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் எத்தனை பேரால் விசுவாசிக்க முடியும்? ஆமேன், ஹல்லேலூயா. நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் கன்ஃபெஷன்ஸ் எல்லாம் விட்டு விட்டு ஹல்லேலூயா, நமக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. உலகத்தில் தகப்பன் இல்லாமல் இருக்கலாம், தாய் இல்லாமல் இருக்கலாம், சகோதரங்கள் இல்லாமல் இருக்கலாம், யாருமே அனுகூலமாக இல்லாமல் இருக்கலாம். நமக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் நம்மை அடாப்ட் பண்ணி இருக்கிறார். அவர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் ஆமேன், ஹல்லேலூயா, கிறிஸ்துவினால் அடாப்ட் பண்ணப்பட்டிருக்கிறீங்க? ஆமேன், ஹல்லேலூயா. அது ஒரு பெரிய ஆசீர்வாதம், அது ஒரு பாக்கியமான நன்மை என்பதை மறந்து விட வேண்டாம். உலகத்தில் எதுவுமே இல்லாமல் இருந்தாலும், உலகத்தின் அனுகூலங்கள், உலகத்தில் நமக்கு துணையாக யாருமே இல்லாமல் இருந்தால் கூட கர்த்தர் நமக்கு துணையாக, கேடகமாக, அடைக்கலமாக, கோட்டையாக, துருகமாக, நல்ல தகப்பனாக அவர் நமக்கு இருக்கிறார் என்பதை மறந்து விட வேண்டாம். ஆமேன். இந்த வார்த்தைகளை அப்படியே விசுவாசிங்க, அறிக்கையிடுங்க. கர்த்தர் சகலவித ஆசீர்வாதங்களினாலும் நன்மையினாலும் இந்த காலை வேளையில் இதை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக என்று வாழ்த்துகிறேன். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாட்களில் ஆண்டவரே, ஒருவேளை யாராவது ஆண்டவரே இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் எங்களுக்கு யாருமே இல்லை, இல்லை எந்த அனுகூலமும் இல்லை, எந்த துணையும் இல்லை என்று வேதனையோடு இருப்பாங்கன்னா இந்த வார்த்தைகள் இருதயங்களிலே கிரியை செய்யட்டும். உலக தோற்றத்திற்கு முன்னே கர்த்தர் தெரிந்து கொண்டு முன்குறித்திருக்கிறார் என்கிறதான நம்பிக்கையும் விசுவாசத்தையும் தைரியத்தையும் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய இருதயத்திலும் கர்த்தர் கொடுப்பீராக. ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் சுவிகார புத்திரராகும்படி தெரிந்து கொண்டிருக்கிறீர் என்பதை கர்த்தாவை புரிந்து கொள்ளும்படி செய்வீராக. உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு இருதயங்களும் கடந்து செல்லட்டும், கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. கேட்கிற பிள்ளைகள் பலனடையட்டும் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேதனையோடு கலக்கத்தோடு இருப்பாங்கன்னா எனக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார், அவர் என்னை அடாப்ட் பண்ணி இருக்கிறாருங்கிறதான நம்பிக்கையும் தைரியத்தையும் விசுவாசத்தையும் கொடுப்பீராக. கேட்கிற பிள்ளைகள் பலனடையட்டும், ஆசீர்வாதங்கள் நன்மைகளை சுதந்திரித்து கொள்ள ஆண்டவரே கர்த்தர் கிருபை செய்வீராக அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இந்த காலை வேளையில அப்பா உம்முடைய ஆசீர்வாதங்களினால உம்முடைய நன்மையினால நிரப்புவீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.